பாபநாசத்தில் ஸ்ரீ பிரசன்ன கோதண்டராமர் ஆலயத்தில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால சீதா ராதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன கோதண்டராமர் ஆலயத்தில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால சீதா ராதா திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு பக்தர்கள் சீர்வரிசை தட்டு எடுத்து வந்தனர். இதில் அக்னி ஹோமம் மற்றும் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், மாலை மாற்றுதல், எஜமானர் சங்கல்பம், கன்னியாஸ்தானம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் ஸ்ரீ பிரசன்ன கோதண்டராமர் ஆலயத்தில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால சீதாராதா திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தில் திருமணம் ஆகாத மற்றும் திருமணம் தள்ளி போகும் உள்ளூர் மற்றும் வெளியூரைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு பூஜை செய்தும் ஏழு சப்தமாதா கன்னிகளுக்கு மஞ்சள் கயிறு மலர் தூவி திருமண பிரார்த்தனை செய்து கொண்டனர். திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர்கள், கிராமவாசிகள் செய்திருந்தனர்.